நம்ம நிறைய மொபைல் யூஸ் பண்ணுறோம், இல்லை நிறைய சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறோம், இல்லை வெளியே வெயிலில் போயிட்டு வரோம். சம்மர் சீசன் இப்போ வெயிலுன்றதுனால கண் எரிச்சல் நிறையா இருக்கும். நமக்கு கண் எரிச்சல் இருக்கும், கண்ணில் டஸ்ட் இருக்கிற மாதிரி, இல்லை ரெட்டிஷாக இருக்கும், கண்ணில் சவந்து போன மாதிரி இருக்குது, இல்லை கண் வலி வரும். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன நேச்சுரலாக நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். அதுவே டெய்லியும் குளிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூமில் என்ன பண்ணணும், ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி நிரம்ப தண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? அந்த தண்ணியில் என்ன பண்ணணும், நம்ம கண்ணை திறந்து பார்க்கணும். நல்லா போய் அந்த கண்ணுக்குள்ளே தண்ணி வச்சு நம்ம கண்ணை திறங்க. திறந்தோம்னா அந்த கண்ணு இருக்கிற டஸ்ட்டு மொத்தம் வெளியே வரும். கண் எரிச்சல் கம்ப்ளீட்டாக போயிடும். நல்லா தூக்கம் வரும் ஃப்ரெஷ்ஷாக. நைட்டு உங்களுக்கு தூக்கம் இல்லை, கண் எரிச்சலாக இருந்தால் கூட நைட்டுக்கு ஒரு டைம் நம்ம ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணி கண்ணை நல்லா திறந்து பார்க்கணும் நம்ம பக்கெட்டில், ஓகேங்களா? தண்ணி பார்க்கும்போது கண்ணை நல்லா ரொட்டேஷன் பண்ணுங்கள். ரொட்டேஷன் பண்ணால் கண்ணுக்குள்ள டஸ்ட்டெல்லாம் வெளியே வந்துடும், கண் எரிச்சல் குறைஞ்சிரும். இந்த வெயில் காலத்துக்கு சம்மர் சீசனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, இது எஃபெக்டாக இருக்கும். கண் எரிச்சல் கண் எரிச்சலாக இருந்தாலும் சரி, ரெட்டிஷாக இருக்குது, ஓகே. சிஸ்டம் நம்ம அதிக நேரம் பார்க்குறீங்க, இல்லை மொபைல் நீங்கள் அதிக நேரம் பார்க்குறனாலும் இந்த நம்ம தண்ணியை நம்ம பக்கெட் ஃபுல்லாக நிரம்ப தண்ணி எடுத்தணும். கண்ணை நல்லா திறந்து பார்க்கணும். கண்ணில் நல்லா கீழே குமிஞ்சு அந்த கண்ணில் வச்சு தண்ணி எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த எரிச்சல் கம்ப்ளீட்டாக போயிடும். நல்லா தூக்கமும் நல்லா வரும். இந்த கண் எரிச்சல் ரெட்டிஷ் ஆகுது, இல்லை கண் வலி வர மாதிரி இருக்குது, இன்ஃப்ளமேஷன் கண்டிஷன் இருக்கக்கூடியது, இந்த கண்ணில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ இந்த கண் எரிச்சல் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இல்லை அதிகமாக உங்களுக்கு கண்ணு பிரச்சனை இருக்குது அப்படின்னா டெய்லி நைட்டு தூங்கும் போது தொப்புளுக்கு ஒரு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெய் வச்சுங்க. ஸோ நீங்கள் கண்ணு கண்ணுக்கு தூங்கும் போது தொப்புளுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சு வந்தீங்கன்னா கண் எரிச்சல் நல்லா குறையும். காலையில் தூங்கி எழும்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு கண்ணு. காலையில் தூங்கி எழும்ப கண்ணே முழிக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, கண் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்ணுக்கு நைட்டில் தூங்கும் போதும் நம்ம தொப்புளுக்கு தேங்காய் எண்ணெய் வச்சுக்கணும், ஓகேங்களா? இந்த அதே போல் இந்த கண் வாஷ் பண்ணணும் நம்ம, ஓகேங்களா? இந்த பக்கெட் ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுங்க, நல்லா கண்ணு திறந்து பார்க்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கண்ணில் ஊற்றி நல்லா பார்த்தீங்கன்னா கண்ணில் கூடிய எரிச்சல் டஸ்ட்டு எல்லாமே வந்துடும். அது இது நல்ல ட்ரீட்மெண்ட் இது, ஓகேங்களா? இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எரிச்சல், கண் எரிச்சல், ரெட்டிஷாக இருக்கிறது இது கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.